பிரியமானவர்களே, இந்த மனமகிழ்ச்சி நேரத்திற்கு உங்களை நான் வரவேற்கிறேன், வாழ்த்துகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருக்கும்படிக்கு உங்களுக்காக நான் ஜெபம் பண்ணுகிறேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் தேவனுடைய வார்த்தையை நான் உங்களுக்கு சொல்லட்டும். மத்தேயு சுவிசேஷம் 4வது அதிகாரம் அதனுடைய 4வது வசனம் இப்படி சொல்லுகிறது. அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்று இந்த வேத பகுதியிலே நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. சற்று என்னை கவனியுங்கள். இயேசு கிறிஸ்து ஊழியத்திற்கு அவர் வரும்போது பிசாசினால் சோதிக்கப்படுவதற்கு அவன் ஆவியானவரால் வனாந்தரத்துக்கு கொண்டு போகப்பட்டார். இந்த வசனத்திலே பார்க்கிறோம். அப்போ இரவும் பகலும் 40 நாள் உபவாசம் இருந்த பின்பு அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது சோதனைக்காரன் அவரிடத்துல வந்து அவருடைய சூழ்நிலையை அறிந்து, அவருக்கு பசி உண்டாயிற்று என்று அறிந்து, சோதனைக்காரன் அவரிடத்தில் வந்து, நீர் தேவனுடைய குமாரனே ஆனால் இந்த கல்லுகள் அப்பங்களாகும்படி செய்யும் சொல்லும் என்றான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பாருங்க, சோதனைக்காரன் இயேசுவிடத்தில் வந்து சோதிக்கிற ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். அப்பொழுது இயேசு கிறிஸ்து சொன்ன வார்த்தையை தான் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, ஆமென் ஸ்தோத்திரம், தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையிலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்று இந்த வசனம் அழகாக சொல்லுகிறது. அருமை தேவ பிள்ளைகளே, இந்த நாளில கூட நீங்கள் ஏதோ ஒரு சோதனையில நீங்கள் தவித்து சிக்கி தவித்து கொண்டிருக்கலாம். நான் ஆண்டுடைய பிள்ளைதானே, ஆண்டவருக்காகத்தானே வாழுகிறேன், ஏன் எனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனை, ஏன் எனக்கு இப்படிப்பட்ட போராட்டம் என்று சொல்லி நீங்கள் வேதனையோடு கூட இருக்கலாம். இங்கே நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா, என்ன பிரச்சனை நமக்கு இருக்கிறதோ அதை வைத்து தான் பிசாசு சோதனையை கொண்டு வருவான். இங்கே இயேசு கிறிஸ்து 40 நாள் உபவாசம் இருந்து அவருக்கு பசி உண்டான அந்த சூழ்நிலையில தான் பிசாசு என்ன பண்ணுறான், அந்த பசியை வைத்து அந்த அப்பங்களை நீ சொல்லும் என்று சொல்லி அவரை வேதனைப்படுத்தும்படி, அவரை சோதிக்கும்படியான ஒரு சூழ்நிலை இந்த இடத்துல வந்தது. நான் உங்களுக்கு அடிக்கடி சொல்லுகிற ஒரு வார்த்தை என்ன சொன்னால், நம்ம எந்த இடத்துல கஷ்டப்பட்டோமோ, எந்த இடத்துல கஷ்டப்படுகிறோமோ அதை வைத்து தான் பிசாசு இன்னும் கொஞ்சம் நம்மளை சோதிக்க முயற்சி செய்வான். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆனால் தேவனுடைய வார்த்தை இருக்கு பாருங்க, அந்த வார்த்தை பிசாசை நம்ம ஜெயிப்பதற்கு பயன்படுத்தப்பட வேண்டும். இயேசு சொன்னார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, அவருடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தையினாலும் பிழைப்பான். ஆமே தேவ பிள்ளைகளை, கர்த்தருடைய வார்த்தையில தான் ஒரு மனுஷன் பிழைப்புண்டாகும். அந்த வார்த்தை தான் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கும். அந்த வார்த்தை தான் ஒரு மனுஷனை உயர்த்தும். அந்த வார்த்தை தான், தேவனுடைய வார்த்தை தான் உங்கள் வாழ்க்கையில் ஒரு போஷிப்பை உண்டாக்கும். கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நான்லாம் என்னுடைய வாழ்க்கையில் நான் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளாத குடும்பத்தில் பிறந்து ஒரு டெய்லராக ஒரு சிறு வயதிலேயே நான் அதிகம் ஒன்றும் படிக்கவில்லை. ஏன்னா அந்த தையல் மேலே இருக்கிற அந்த ஒரு பாசத்தில், தையல் மேலே இருக்கிற ஒரு வேகத்தில் நான் என்னுடைய படிப்பை கூட நான் விட்டுட்டு வேலைக்கு சென்றேன். ஆனால் வேலை பார்த்து கொண்டிருந்தேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். ஆனால் எவ்வளவோ வேலை பார்த்து கொண்டிருந்தாலும் நான் இந்த அளவுக்கு ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பனான்னு எனக்கு தெரியாது. ஆனால் என்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவருடைய வார்த்தையை கொண்டு ஜெயிக்க ஆரம்பித்தேனோ, வார்த்தையை பேச ஆரம்பித்தேனோ, வார்த்தையை ஏற்றுக்கொள்ள ஆரம்பித்தேனோ, அந்த வார்த்தையை ருசித்து பார்க்க ஆரம்பித்தேனோ, அந்த வார்த்தையை என்னுடைய உள்ளத்தில் எடுத்துக்கொள்ள ஆரம்பித்தேனோ, இன்றைக்கு என் கூட பேசுங்கப்பான்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தைக்காக காத்திருக்க ஆரம்பித்தேனோ, அந்த வார்த்தை ஆசீர்வதித்தது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை, இந்த தேவனுடைய வார்த்தை, இந்த பைபிளை கையில் ஏந்தினதுனால இன்றைக்கி அநேக வெளி தேசங்களுக்கு கூட கர்த்தருடைய ஊழியத்தை செய்வதற்கு எனக்கு வாசல் திறக்கப்படுகிறது. அப்போ தான் யோசித்து பார்த்தேன், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, கர்த்தருடைய வார்த்தையினாலே பிழைப்பான். தேவ வார்த்தை உங்களை ஆசீர்வதிக்கும், தேவ வார்த்தை உங்களை உயர்த்தும். அருமை தேவ பிள்ளைகளை, இந்த வேளையில் கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் சோர்ந்து போயிருக்கிறீர்களா? ஓ, பிசாசினால் சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறேனே, என் வாழ்க்கை இப்படி இருக்கிறதே என்று நீங்கள் யோசிக்கிறீர்களா? இல்லை, இல்லை, இல்லை. இன்றைக்கு ஒரு தீர்மானம் பண்ணுங்க. தேவன் கர்த்தருடைய அவர் வார்த்தையினாலே எனக்கு பிழைப்புண்டாக்குவார், எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தருவார் என்கிற அந்த விசுவாசம் உங்களுக்குள்ளே பெருகட்டும். அந்த விசுவாசத்தில் வளருங்கள். தினசரி வேதத்தை வாசியுங்கள், கர்த்தருடைய வார்த்தையை பேசுங்கள், கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு ஆமென் நீங்கள் முன்னேறுங்கள். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென். உங்களுக்காக ஜெபிக்கிறேன். கிருபை நிறைந்த நல்ல ஆண்டவரே, இந்த நாளில் இந்த வசனத்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதியும். தேவ பிரசன்னம் கூட இருக்கட்டும், வழி நடத்தும், உங்கள் நாம மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறேன். இந்த மனமகிழ்ச்சி நேர நிகழ்ச்சியை நீங்கள் அநேகருக்கு அறிமுகப்படுத்துங்க. தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Amen.